நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்ற வருடம் ஆவணி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பத்து நாற்பது முதல் பதினொன்று நான்கு வரை இருபத்தி நாலு நிமிடத்தில் சிறப்பான கும்பாபிஷேக செய்யுங்கள், மிகச் சிறப்பாக இருக்கும் என்றார் ஐயப்ப சர்மா என்கின்ற மிகப்பெரிய ஜோதிட பேராசிரியர். அவர் ஜோதிடத்திலும் வேதத்திலும் பிஹெச்டி முடித்த அன்பர். அவர் சொன்னபடியே சென்ற ஆண்டு பத்து நாற்பது முதல் பதினோரு நான்குக்குள் இருபத்தி நாலு நிமிடத்தில் எல்லா சன்னதிகளிலும் கும்பாபிஷேக நீர் ஊற்றப்பட்டது. அதன் பயனாக கடந்து வந்த ஓராண்டு காலமும் இறைவனுக்கு மிகச் சிறப்பாக கிட்டத்தட்ட நூற்றி எட்டு விழா இந்த கோயிலில் கொண்டாடப்பட்டுள்ளது. மிகச் சிறப்பான விழா. ஒவ்வொரு விழாவும் மிக வெகு விமர்சையாகவும் வெகு சிறப்பாகவும் கொண்டாடப்பட்டது. பக்தர்கள் அனைவரும் சிறப்பாக வந்து இறைவனின் பேரருளை உணரும்படியாக இந்த ஓராண்டும் சிறப்பாக சென்றது. கும்பாபிஷேக ஓராண்டு நிறைவிழா இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அது பத்து நாற்பது முதல் பதினொன்று நான்கு வரை செய்ய இருக்கின்றோம். அது சமயத்தில் குரு பகவான் இல்ல பேசணும். இந்த பத்து நாற்பது முதல் பதினைந்து பதினொன்னு நான்குக்குள் குரு பகவானின் அருட்பார்வை லக்னத்தின் மேல் விழுகிறது. ஒரு நாளில் எவ்வளவு கிரகங்களில் தோஷம் இருந்தாலும் குரு பகவானின் பார்வை இருந்தால் மிகச் சிறப்பான இறை வழிபாடு நடக்கும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இந்த கோவில். பூஜையுடன் தொடங்க உள்ள விழா சரியாக பத்து நாற்பது மணிக்கு கும்பாபிஷேக நீர் கலசாபிஷேகம் இறைவனுக்கு செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு இறைவனுக்கு சிறப்பாக திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது. திருக்கல்யாணம் முடிந்தவுடன் சரியாக எட்டு முப்பது மணிக்கு ஐநூத்தி ஒன்னு சீர்வரிசையுடன் இறைவன் திருவீதி உலா வர உள்ளார். அதற்காக ஊரும் மிகச் சிறப்பாக விழா கோலம் பூண்டுள்ளது. திருக்கோயிலும் மிகச் சிறப்பாக விழா கோலத்துடன் காணப்படுகிறது. அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு இறைவனின் பேரருளை பெறும்படி அன்புடன் அழைக்கின்றோம்.